வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உலகத்து மக்கள் அனைவரும் எல்லா நாட்களிலும் மகிழ்ச்சியா இருக்கணும், ஆரோக்கியமா இருக்கணும்னு வாழ்த்துறோங்க. இன்னைக்கு நான் எதை பத்தி பேசணும் பார்த்துருவோம். ஸ்வயம் பாக்கி. ஸ்வயம் பாக்கி அப்படின்னா தமிழ் வார்த்தையா? இல்லையே. ஸ்வயம் பாக்கி அப்படின்னா தமிழ்ல என்ன சொல்லணும்னா சமையல்காரன். சரி, இப்ப சமையல்காரன் கதையை நான் சொல்லணும். நீலோபா அப்படின்னு ஒரு பக்தர் இருந்தார் மகாராஷ்டிரத்துல. அவர் தினம் உஞ்சு விருத்தி அப்படின்னாக்கா ஹரிநாமத்தை பாடி அப்படி ரோட்ல நடந்து போயிட்டே இருப்பாரு. இப்ப இந்த வீட்ல இருந்து ஒரு படி அரிசி போடுவாங்க, அந்த வீட்ல இருந்து கொஞ்சம் பருப்பு போடுவாங்க, சில பேர் எங்க வீட்டுல நிறைய காய்கறி இருக்குதுன்னு போடுவாங்க. இதை எடுத்துட்டு வந்து பாப்பாரு, இது போதும் அப்படின்னா வீட்டுக்கு வந்துடுவாங்க. அது பேர் தான் உஞ்சு விருத்தி. தினசரி பிச்சை எடுத்து சாப்பிடுகின்ற வாழ்க்கை. ஹரிநாமத்தை சொல்லி வீட்டுக்கு கொண்டு வருவாரு. அத அவரும் அவர் மனைவியும் அவருடைய அழகான பொண்ணும் அவங்க 3 பேரும் அழகா குடுத்தனம் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த பொண்ணுக்கு நம்ம எப்படி கல்யாணம் பண்றது? நானும் பிச்சை எடுத்து அன்றாடம் உஞ்சு விருத்தி பண்ணி இந்த பொண்ணுக்கு நான் எப்படி கல்யாணம் பண்ண போறேன் அப்படின்னு நினைச்ச பொழுது, ஒரு நாளைக்கு அந்த பொண்ணு வாசல் பெருக்கிட்டு இருந்த பொழுது யாரோ ஒரு பணக்கார வீட்டு வாலிபன் பார்த்துட்டு, எனக்கு இந்த பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்கேப்பா, இந்த பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லுங்கன்னு அவன் வீட்டுல இருந்து ஆள் அனுப்பிச்சிருக்கிறான். அவங்க வந்து சொன்ன உடனே அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இவர் சொன்னாராம், நாங்கெல்லாம் ரொம்ப ஏழை, இந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு, நல்லபடியா வளர்த்துருக்கேன், எங்களால முடிஞ்ச அளவுக்கு நாங்க கல்யாணம் பண்ணி தரோம் அப்படின்னு உடனே அவங்களும் சரின்னுட்டாங்க. எப்படி எங்க வீட்டுக்கு வரப்போறா அப்படின்ன உடனே இப்ப கல்யாண வீடுன்னு பாத்துக்கங்களேன், வேற ஒண்ணும் கிடையாது, பெரிய பந்தல் கிந்தல் அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, இந்த 2 வாழை மரம் தான் நிக்கிறது. மொத்தம் அந்த வீட்டுல கல்யாணம் அப்படின்னு தெரிஞ்சது. சரி, அப்ப வந்து அந்த கல்யாண பொண்ணு, அப்பா, அம்மா 3 பேரும் பேசிக்கிறாங்க. ஏங்க எங்க சொந்தக்காரங்க யாருமே வரதா சொல்லல, நம்ம கல்யாணம்னு சொல்லி விட்டது பார், வந்தா எங்க நமக்கு மொய் எழுதணுமோ, வெறுங்கையா வரக்கூடாதுங்கிறதுக்காகவே வராமையே இருக்கிறாங்க, நம்ம என்ன செய்யலாம் அப்படின்ன பொழுது, முகூர்த்தத்தை கொஞ்சம் லேட்டா தானே வச்சிருக்கீங்க. ஆமா, ஏன் தெரியுமா, நம்மளே காலையில எழுந்து அம்மாவும் பொண்ணுமா சமைக்கணும், அப்புறமா கல்யாண பந்தல்ல வந்து பொண்ணு உட்காரணும், அந்த நிலைமையில தான் நாம இருக்கோம் அப்படின்ன பொழுது சரி அப்படின்னுட்டு அவ சொல்றா, பரவாயில்ல, ஏதோ நல்ல இடத்துக்கு இந்த பொண்ணாச்சும் போட்டோம், அப்புறம் நீங்களும் நானும் தானே அப்படின்னு அவங்க பேசிக்கிறாங்க. அப்போ ஒரு முதியவர் வர்றார். வந்துட்டு, அம்மா எனக்கு பசிக்குது, வீட்டுல கல்யாணமா, எங்க சொந்தக்காரங்கள்லாம் வரலையா எல்லாம் கேட்டுக்கிட்டு ரொம்ப உரிமையா, எனக்கு கொஞ்சம் பசிக்குது, இது பாரு என்கிட்ட சில சாமான்லாம் வச்சிருக்கேன், அதை வாங்கிக்கிட்டு எனக்கு நீ சாப்பாடு போடுறியா அப்படின்ன பொழுது அவர் சொன்னாராம், நீலோபா சொன்னாராம், சுவாமி அப்படி எங்களுக்கு இல்லாம இல்லை, ஏதோ ஏதோ இருக்கிறத நான் உங்களுக்கு சமைச்சு போடுறோம், நீங்க உங்க மூட்டையை அப்படியே வச்சுக்கோங்க. அது எப்படி என்கிட்ட இருந்து வாங்கிக்க மாட்டேன், ஏன்னா நான் பிச்சைக்காரன் மாதிரி இருக்கேன்ல அப்படின்னு கோச்சுன்ற உடனே எல்லாரும் அவர் காலில் விழுந்து, சுவாமி அப்படி நாங்க சொல்லல, எங்க வீட்டுல இருக்கிறத உங்களுக்கு போடுறோம், ஒரு கிச்சடியோ ஏதோ ஒண்ணு சாம்பாரோ பண்ணி போடுறோம்னு நினைச்சோம், வேண்டாம் வேண்டாம், என்னோட மூட்டை இரு தரேன்னு இந்த தன்னுடைய துண்டுல இந்த ஓரத்துல கொஞ்சம் புளி மிளகா, அந்த ஓரத்துல என்னெல்லாமோ கொஞ்சம் கொஞ்சமா கட்டி வச்சிருக்கிறாரு. எல்லாத்தையும் பிரிச்சு இப்படி போட்டுட்டு, இந்த பார் இதை வாங்கி உள்ள வச்சுட்டு எனக்கு நீ சமையல் போடு அப்படின்னாராம். அவர் உக்காந்துருந்தாராம். இவர் பாக்குறாரு, இவரை எங்கேருந்தோ வந்தாரு, நம்ம வீட்டு கல்யாணமாங்கிறாரு, அவருக்கு நல்லபடியா சமைச்சு கொண்டாந்து அவருக்கு போடுறாங்க. போடும்போது நான் கொடுத்ததெல்லாம் என்ன பண்ண அப்படின்னு கேட்டாராம். அங்க வச்சிருக்கேன், அத மத்த சாமானோட கல்யாணத்துக்கு வாங்கி வச்சிருக்கிற சாமானோட சேர்த்துரு அப்படின்னாராம். சரி, சாப்பிட்டுட்டு அவர் சொன்னாராம், ரொம்ப சந்தோஷம் எனக்கு, அப்படியே மனசு ரொம்ப ரொம்ப போச்சு, எவ்வளவு நல்லா சமைக்கிற, ஆமா இதெல்லாம் எப்ப ஏற கட்டி நாளை காலம்பரை யாருக்கு சமையல்லாம் பண்ணுவா அப்படின்ன பொழுது அந்த அம்மா சொல்றாங்க, அதுக்காக தான் முகூர்த்தத்தை ரொம்ப லேட்டா வச்சிருக்கோம், காலம்பரை நானும் இவளும் எழுந்து எல்லாருக்கும் எவ்வளவு இருக்கோ அதை சமைச்சு வச்சிருவோம், எத்தனை பேர் வராங்களோ நாங்க தெய்வத்து மேலதான் பாரம் போட்டிருக்கோம், அந்த பாண்டுரங்கனுக்கு தெரியாதா எங்களோட நிலைமை அப்படின்னு சொன்ன போது, ஓ அப்படியா, ஒரு காரியம் பண்ணு, நான் சமையல்காரன் தான் சரியா, நான் தேசாந்திரியா இங்க வந்தேன், இன்னைக்கு ராத்திரி நீங்க எல்லாரும் சாப்பிட்டுட்டு படுத்துக்கங்க, நான் எல்லா சாமானையும் எடுத்து ஏற கட்டிட்டு காலையில சீக்கிரமா எழுந்து சமையல் பண்ணி எல்லாம் தயார் பண்ணிடுறேன் சரியா. ஐயோ உங்களுக்கு எதுக்கு கஷ்டம்னா, ஏன் நீ சாப்பாடு போட்டியே அதுக்கு நான் இது கூட பண்ண மாட்டேனா அப்படின்ன உடனே, அதாவது அவர் எதுவா இருந்தாலும் கோச்சுக்கிறார் அப்படின்ன உடனே அந்த அம்மா, இல்ல சுவாமி உங்களுக்கு எப்படி இஷ்டமோ அப்படியே பண்ணுங்கோ அப்படின்னாரு. அன்னைக்கு ராத்திரி எல்லாரும் சாப்பிட்டுட்டு அவங்க படுத்துட்டாங்க. காலையில விடிஞ்சா கல்யாணம், மேல தாளம் எல்லாம் ஒன்றும் கிடையாது, வாழை மரம் மட்டும்தான் சாட்சி கல்யாணத்துக்கு. இவர் என்ன பண்றாரு, ராத்திரியே எழுந்து காய்கறி எல்லாம் எடுத்து நறுக்கி இருக்கிற பாத்திரத்துல போட்டு அவர் நல்லா சமையல் பண்ணி அடுத்து நான் காலம்பரம் 10 மணிக்கெல்லாம் சாப்பாடு ரெடி. இவங்க வந்திருந்தவங்க எல்லாம் கல்யாணத்துக்கும் இருந்துட்டு, என்னம்மா சமைச்சிருக்காங்க, என்ன சாப்பாடு, அப்பேற்பட்ட சாப்பாடு நாங்க சாப்பிட்டது இல்லை, இவ்வளவு விதவிதமா கறி. அப்ப அந்த அம்மாக்கு ஒரு சந்தேகம் தட்டுது, உண்மையில இவ்வளவு காய்கறி இல்லையே, இவர் எப்படி 2 கூட்டு 2 பொரியல் 2 குழம்பு, மோர் குழம்பு, என்ன வடை கிட என்னெல்லாமோ எப்படி பண்ணினாரு, ஏதோ மந்திரக்காரன் மாதிரி இவ்வளவு நல்லா பண்ணியிருக்கிறாரு அவரு, எங்க போய் வாங்கிட்டு வந்தாரோன்னு இவங்களுக்குள்ள ஒரு மனசுல. எல்லாரும் சாப்பிட்ட பிறகு வெத்தலை பாக்கெல்லாம் போட்டுட்டு இந்த பொண்ணையும் மாப்பிள்ளையும் வாழ்த்திட்டு, இந்த பொண்ணை நான் இன்னைக்கு சாயங்காலம் அழைச்சிட்டு போறோங்க எங்க வீட்டுக்குன்னு அவங்க சொல்லி அவங்களும் உட்கார்ந்து இருக்கிறாங்க. அப்ப இந்த பிள்ளையோட அப்பா சொன்னாராம், ஏங்க நாங்க எதிர்பார்க்கல, ரொம்ப ஏழைன்னு நீங்க சொன்னீங்க, ஆனா உங்க வீட்டுல நாங்க சாப்பிட்ட விருந்து மாதிரி எங்க வாழ்க்கையிலேயே சாப்பிட்டதில்ல, அவரை கூப்பிடுங்க, அவருக்கு ஒரு சம்பாவனை வச்சு ஒரு வேட்டி துண்டெல்லாம் வச்சு அவர் கொடுத்து நாங்க ஒரு நன்றி சொல்லணும் சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த நீலோபா என்ன பண்றாரு, கிச்சனுக்குள்ள போய் சுவாமி சுவாமி சுவாமின்னு தேடுறாரு. அங்க சுவாமி இல்லை, ஆனா அங்க இருந்தது ஒரு அழகான பாண்டுரங்க விக்கிரகம். அவர் தேடுறாரு தேடுறாரு, அவர் சொல்றாரு இதுதான் எங்க அங்க இருந்தது அப்படின்னு அந்த பாண்டுரங்க விக்கிரகத்தை கொண்டு காட்டின உடனே அப்பதான் அவங்களுக்கு புரிஞ்சிருக்கு. இருந்த வரைக்கும் அந்த அம்மா சொல்றா, அவர் பாண்டுரங்கன்னு தெரிஞ்சிருந்தா நான் அவர் இத்தனை வேலை வாங்கியிருக்க மாட்டேனே, நானாவது போய் உதவி பண்ணியிருப்பேனே அப்படின்னு அவங்க புலம்புறாங்க. அப்பதான் நீலோபா சொன்னார், நான் உஞ்சவிருத்தி பிராமணன் தான், இந்த உஞ்சவிருத்தி எடுக்கிற பொழுதே ஹரிநாமத்தை சொல்லி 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 அந்த பேங்க்ல எனக்கு நிறைய பேலன்ஸ் இருந்திருக்கு போல இருக்கு, அதுக்காகத்தான் பாண்டுரங்கனே வந்து இப்படிப்பட்ட ஒரு செழிப்பா இந்த கல்யாணத்தை நடத்தி கொடுத்து வராத விருந்தினர்கள் கூட வந்து சாப்பிட்டுட்டு போய் இவ்வளவு நல்லா இருந்துச்சுன்னு சொன்னாங்க. ஆக மொத்தம் பாண்டுரங்கன் இல்லைன்னா இந்த வாழ்க்கையே இல்லைங்கிறத இன்னும் நிதர்சனமா எனக்கு காட்டினதுனால நான் என் கடைசி மூச்சு இருக்கும் வரையில் அந்த ஹரிநாமத்தை, பாண்டுரங்கர் விட்டலன் நாமத்தை நான் சொல்லாம இருக்கவே மாட்டேன் அப்படின்னு தன் மனைவி கிட்டையும் சொல்றார். நமக்கு வந்து மூச்சு எப்படி விடுறோமோ அது நம்மள அறியாம அந்த மூச்சு போயிட்டு போயிட்டு வர்றது போல விட்டல விட்டல ஜெய ஜெய விட்டல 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 இதுதான் நமக்கு ஒலிச்சுக்கிட்டே இருக்கணும் நம்மளுடைய மனசுலையும் வாயிலையும் சொன்னாராம். இந்த கதையை கேட்டதுக்காகவாவது நீங்க என்ன சொல்லணும்? விட்டல விட்டல ஜெய ஜெய விட்டல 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 ஜெய ஜெய விட்டல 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 ஜெய ஜெய விட்டல. ஆமாங்க, சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் அப்படி சொன்ன ஒருத்தருடைய வரலாறை இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். பக்த போத்தலா அப்படின்னு பேரு. அவர் வந்து துணி வியாபாரி, ரொம்ப ஒன்றும் பணக்காரர் இல்லை. நான் ஏன் இதை எப்போதும் சொல்றேன் அப்படின்னு கேட்டாக்கா, இந்த பாண்டுரங்கனுடைய கதை பார்க்கிற போதுதான் நமக்கு தெரியும் அதுல யாருமே பணக்காரன் இல்லை. ஒருத்தர் செருப்பு தைக்கிறவரா இருப்பாரு, இல்லாட்டா துணி நெய்யறவரா இருப்பாரு, இல்லாட்டா ஒருத்தர் விவசாயியா இருப்பாரே தவிர, அதாவது பாண்டுரங்கன் எவ்வளவு எளியவன் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்காக தான் அந்த பாண்டுரங்க பக்த விஜயத்தை அப்படியே எடுத்து பார்க்கிற பொழுது ஒரு ஒரு கதையும் அடியார்க்கு எளியவன், சௌலபியன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்வார். சுலபமானவன், ரொம்ப எளிதாக அவனை அடைந்து விடலாம் உள்ளன்போடு இருந்தால். இந்த பக்த போத்தலாங்கிறவர் துணி வியாபாரி. அவரும் அவர் மனைவி மட்டும்தான் அந்த வீட்டுல இருந்தாங்க. அவங்க எப்போதும் என்ன பண்ணுவாங்க, ஏகாதசி அன்னைக்கு நல்ல பட்னி கடந்துட்டு அடுத்த நாள் காலையில யாராவது ஒரு 2 பேருக்கு அந்த பாரணை விருந்து அப்படிம்பாங்க. பாரணைங்கிறது ஏகாதசி விரதம் இருந்து அந்த விரதத்தை முடித்து அடுத்த நாள் சாப்பிடுவது. பொதுவா இங்கெல்லாம் நம்ம அகத்திக்கீரை, நெல்லிக்காய் அதெல்லாம் சேர்ப்போம் பாரணை அன்னைக்கு. 2 பேரை அழைத்து அவங்களுக்கு சாப்பாடு போட்டுட்டு அப்புறமா அவங்களுக்கு 1 ரூபா தட்சணை, அவ்வளவுதான் அவர்கிட்ட இருக்கும். அந்த ஒரே 1 ரூபா தட்சணை கொடுத்து விழுந்து நமஸ்காரம் பண்ணுவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அட்சதை எடுத்து, அட்சதை அப்படிங்கிறது குறைவில்லாத ஒரு விஷயம், முழு அந்த மொன முறியாத அரிசியை எடுத்து அதுல மஞ்சளோ அல்லது குங்குமமோ ஒரு சொட்டு நெய் விட்டு அதை கலந்து வச்சிருப்பாங்க. அதுதான் அக்ஷதைங்கிறது. இப்பெல்லாம் நம்ம அவசரத்துக்கு என்ன பண்றோம், மஞ்சள் பொடியை போட்டு கொஞ்சம் தண்ணியை போட்டெல்லாம் அப்படியெல்லாம் பண்றோமே, ஈரமே இருக்கக்கூடாது. ஒரு சொட்டு நெய் விட்டு அல்லது மஞ்சள் அல்லது குங்குமத்தை போட்டு முனை முறியாத அரிசியை எடுத்து வச்சு அதுக்கு அதை ஒரு டப்பால நீங்க போட்டு வச்சுக்கலாம். வீட்டுக்கு யாரான்னு பெரியவங்க வந்தா கூட அதை நீங்க அந்த அட்சதையை இப்பதான் குறைவில்லாத அந்த அட்சதையை போட்டு தீர்காயுஷ்மான் பவ, தீர்க்க சுமங்கலி பவன் அவங்க சொல்ல சொல்ல நமக்கு அது ஒரு நல்ல பலனை கொடுக்குங்கிறதுக்காக தான் இவர் இந்த அட்சதையை போட்டுட்டு அப்புறமா அவங்களுக்கு விழுந்து நமஸ்காரம் பண்ணிட்டு அவங்கள அனுப்பிச்சுட்டு அப்புறமா தான் புருஷனும் பொண்டாட்டியும் சாப்பிடுவாங்க. அப்படி ஒரு நாளைக்கு அவர் வந்து என்னடா ஒத்துருமே வரலையே, தினம் பண்ணிட்டு இருந்திருக்கார் எத்தனையோ வருஷமா, ஒரு நாளைக்கு ஒத்துருமே வரல. இவர் முதல் நாள் கவாங்கவான்னு பட்னி கடந்துட்டு அடுத்த நாள் போய் சந்திரபாகால போய் ஸ்நானம் பண்ணிட்டு வந்து உட்கார்ந்து இருக்கிறாரு. வந்துருவாங்க யாரான்னு, அப்புறமா போய் விட்டலா கோயிலுக்கு போகணும். இத்தனையும் பண்ணி காத்துக்கிட்டு இருக்காரு, ஒத்துருமே வரல. இப்ப யாரோ ஒருத்தர் அப்படி போனார், ஒருவேளை இங்க வராராக்குன்னு பார்த்தா, இல்ல இல்ல அந்த ஊர்ல ஒரு பெரிய பணக்காரன் இருக்கான் பாரு, அவன் வந்து இன்னைக்கு 1000 பேருக்கு விருந்து கொடுக்கறானா, பாரணை விருந்து, நாங்க அங்க போறோம்ப்பா அப்படின்ன உடனே சரியா போச்சு. மத்த நாளைக்கான 2 பேர் எப்படியோ மாசத்துக்கு 2 தரம் வந்துருவாங்க. ஒரு ஒரு ஏகாதசிக்கும் பட்னி கிடப்போம், அடுத்த நாளைக்கு பாரணைக்கு யாரோ 2 பேர் வந்துருவாங்க. இன்னைக்கு பாரு அந்த பணக்காரன் 1000 பேருக்கு விருந்து கொடுக்குறான்னாக்க இங்க வருவாங்களா? அங்க பூரன் போலி கிடைக்கும், அங்க மராட்டிய தேசத்துல என்னெல்லாம் சமையல் உண்டோ அத்தனையும் கொடுப்பாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சரி பாப்போம் இன்னும் காத்துட்டு இருப்போம் அப்படின்னார். அப்போ ஒரு வயசானவர் வந்தாராம். வந்துட்டு, ஏன்பா எனக்கு சாப்பாடு கிடைக்குமானா, வாங்க வாங்க உள்ள வாங்க, நான் காத்துன்னு இருக்கேன், நீங்க வந்து உட்காருங்க. இந்த ஊர்ல யாரோ ஒரு பணக்காரன் விருந்து கொடுக்குறானாமே, அது அந்த வீடு, இது ஒரு ஏழை வீடு, இது நேத்து நான் ஏகாதசி விரதம் இருந்துட்டு இன்னைக்கு பாரணை பண்றதுக்காக தான் சரி வந்துட்டேன், இனிமே நான் அவன் வீட்டுக்கு எனக்கு போறதுக்கு விருப்பம் இல்லை, நான் இங்கேயே சாப்பிட்றேன் அப்படின்ன பொழுது ஓஜி ஓஜின்னு ஒருத்தி கூப்பிடுறா, என்னங்க என்னங்கன்னுட்டு பார்த்தாக்கா ஒரு கேள்வி, என்னங்க நீங்க பாட்டு வந்துட்டீங்க என்னை விட்டுட்டு அப்படின்னு அந்த அம்மாவும் வந்தாங்களாம். அப்புறம் இவங்களுக்கு ஒரே சந்தோஷம், 2 பேருக்கு இல்லையா அவங்க சாப்பாடு போடுவாங்க, நீங்களும் வாங்கம்மா உட்காருங்கன்னு அவங்களுக்கு காலெல்லாம் கழுவிட்டு வந்து இலைய போட்டு என்ன பண்ணியிருந்தாங்க, ஒரு கிச்சடியும் ஒரு எல்லா காய்கறியும் போட்டு ஒரு சாம்பார் மாதிரி ஒன்று பண்ணியிருந்துருக்குறாங்க. அவ்வளோதான் பண்ணியிருக்காங்க. அதை போட்ட உடனே அவங்க சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு 2 பேரும் நிறைய எவ்வளோ வேணுமோ நிறைய வேணுங்கிறத கேட்டு அந்த விருந்து உபச்சரிக்கிறதுங்கிறது ஒரு அழகு. அதான் வச்சுட்டோமே சாப்பிட்டோம் அப்படிங்கிறது இல்லை, இன்னும் கொஞ்சம் பரிந்து இடாத உணவும்னு சொல்லுவாங்க. நல்லா இன்னும் கொஞ்சம் போட்டுக்கங்களேன். அதாவது நமக்கு வேணும் அப்படிங்கிறத அவங்க நினைக்க மாட்டாங்க. அவங்களுக்கு வயிறார கொடுத்தா நமக்கு வயிறு ரொம்ப மாதிரி அந்த மாதிரி எண்ணம் இருந்தது அந்த காலத்துல. இவங்க 2 பேரும் சாப்பிட்ட பிறகு அந்த 1 ரூபாய் தட்சணையை வைத்து அவரிடம் தாம்பூலம் கொடுத்து விட்டு இவங்க 2 பேரும் நமஸ்காரம் பண்றாங்க. நமஸ்காரம் பண்ணிட்டு ஆசீர்வாதம் பண்ணுங்கன்ன போது அவர் அட்சதையை போட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் உட்கார்ந்து இருக்கிறாங்க. அப்ப அவர் சொன்னாராம், சுவாமி எனக்கு கொஞ்சம் வருத்தமா இருக்கு, என்ன தெரியுமா, நீங்க ஒருவேளை அங்க போயிருந்தாக்க நல்லா விருந்தா சாப்பிட்டுருக்கலாம், இங்க வெறும் கிச்சடியும் எனக்கு எங்கிட்ட இருக்க அந்த பயத்தம்பருப்பை போட்டு வச்ச சாம்பார் தானேன்னு. அதெல்லாம் இல்ல, அங்க நான் போயிருந்தா கூட எனக்கு சாப்பாடு போட்டிருக்க மாட்டான் அவன். ஏன் அப்படி சொல்றேன்னு, நான் ஏழையா இருக்கேனே. ஐயோ அப்படியெல்லாம் பண்ண மாட்டான், நீங்க அங்க போனா நல்லா சாப்பிட்டுருக்கலாமேன்னு என் மனசு தோணுச்சு, ஆனா நீங்க இங்க வந்தது சந்தோஷம்தான் அப்படின்ன பொழுது அந்த கிழவர் சொல்றாராம், நீ ஒரு பைத்தியக்காரன், அவன் அந்த 1000 பேருக்கு சீட்டு கொடுத்துருக்கான், இந்த சீட்டை காட்டினாதான் சாப்பாடுன்னு சொல்லியிருக்கான், ஏன்னா 1000 பேருக்கு மேல போயிடக்கூடாதான், அவ்வளவு நல்லவன் அவன், அதனாலதான் நான் சொல்றேன் 1000 பேர் ஏற்கனவே போயிருப்பான், நான் போறேன்னா என்னை விரட்டியிருப்பான் அப்படின்ன பொழுது இவர் சொன்னாராம், அப்படி கூட ஹரிபக்தர்கள் செய்வார்களா, ஒருத்தர் பாரண விருந்து கொடுக்குறாருன்னா செய்வாரா, நீ வா என்னோட அப்படின்னு சொல்லிட்டு இவர் தர தரான்னு இழுத்துட்டு அங்க போனாராம். அங்க உள்ள போறதுக்கு போகும்போது சீட்டு இருக்கா, 1000 பேருக்கு தான் இங்க சாப்பாடு, சீட்டு இருக்கா அப்படின்னு கேட்டபோது திரும்பி பார்த்தாராம் இவர். பாத்தியா நான் சொன்னேன்ல அந்த சீட்டு இல்லை என்கிட்ட, இப்ப பாரு. ஏன்பா எனக்கு பசிக்குது நான் சாப்பிட வந்திருக்கேன், என்ன இப்ப அப்படின்ன பொழுது உள்ளேந்து ஒரு ஆள் வந்து என்ன பண்ணா, அது என்னது அது, சீட்டு இருந்தாதான் உள்ள சாப்பாடுன்னு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பொட்டேர்னு அவர் முதுகல அடிச்சான் பாரு. அந்த கிழவர் கீழே விழவும் இவர் தவிச்சு போயிட்டார். பார்த்தா அந்த அடி அத்தனை பேர் முதுகுலையும் விழுந்தது. அப்புறம் அந்த கிழவரை காணோம், அந்த கிழவியையும் காணோம். அப்பதான் இவர் சொன்னார், நம்ம வீட்டுக்கு வந்து சாப்பிட்டது விட்டலனும் ரகுமாயியும் தான். 1000 பேருக்கு இவன் விருந்து போட்டு என்ன பிரயோஜனம்? என்கிட்ட சொன்னார், நீங்கெல்லாம் போட மாட்டீங்க, நீங்கெல்லாம் ஊருக்கு மெப்புக்காக தான் செய்றீங்கன்னு சொன்னாரு. ஆனா நான் தான் பாக்கியசாலின்னு சொல்லிட்டு மன நிறைவோட வீட்டுக்கு போனாராம். இந்த கதை சொல்லும்போது கூனி வந்தியோட பிட்டை சாப்பிட்டுவிட்டு வைகை நதி கரையில படுத்து தூங்கி பிரம்பாலே பட்ட அடி எல்லார் முதுகிலையும் பட்டதல்லவா சிவபெருமான் செஞ்ச திருவிளையாடல் போலவே இவரை முதுகுல அந்த கிழவனை அடிச்ச உடனேவே அத்தனை பேர் முதுகுலையும் பட்டார்னு எல்லாரும் அப்பாடி அப்பாங்கிற காரணம் வந்தவன் விட்டலன். ஆக இந்த விட்டல பக்தர்களுக்கெல்லாம் ஏதோ ஒரு மிரக்கல், ஏதோ ஒரு மிரக்கல் அந்த வாழ்க்கையில நடக்கிற அந்த கதையெல்லாம் நாம பாக்குற பொழுது நம்ம காலத்துல நடக்குமா அப்படிங்கிற சந்தேகம் வேண்டாம். ஒருவேளை அந்த காலத்துல நடந்தாப்புல எப்படி களிமண்ல போட்டு கோரா கும்பர் மிதிச்சு அந்த குழந்தை காணாம போய் இறந்து போய் அப்புறமா அவன் வளர்ந்து ஓடி வந்தானே, விட்டலனுடைய கர்ப்ப கிரகத்திலேருந்து அவன் ஓடி வந்தாங்கிற கதையெல்லாம் படிக்கிறோம். நமக்கு ஒண்ணு புரிஞ்சுக்கணும், அந்த மாதிரி எக்கச்சக்கமான மிரக்கெல்லாம் நடக்கும்னு நம்ம எதிர்பார்க்க வேண்டாம். என்ன தெரியுமா நடக்கும்? வேற ஒரு ரூபத்துல, மனித ரூபத்திலேயே நமக்கு ஏதோ ஒரு உதவி வேணும்னா நமக்கு முன்பின் தெரியாதவன் ஒருத்தன் வந்து எங்க இருந்தோ உதவி பண்ணுவான். அந்த அவன் மனிதன் அல்ல, இறைவன் தான் இந்த ரூபத்துல வந்திருக்காங்கிறத நம்ம உணர்றதுக்குள்ள அந்த சீனே காலி ஆயிடும், மறந்து போயிடும். ஆனால் மனித ரூபத்தில் இறைவன் இன்றும் நாம எதிர்பார்க்கிற விஷயங்களை நல்ல விஷயங்களாக இருந்தால், நாம நல்லது செஞ்சிருந்தால் கண்டிப்பாக எல்லா ஆசைகளும் நிச்சயமாக நிறைவேறும். எனக்கு இந்த பாரண விருந்து இவங்க வீட்டுல சாப்பிட்ட திருப்தி எனக்கு அங்க கிடைக்காதுன்னு விட்டலனே சொன்னாங்கிற போது அவங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். இதுதான் அந்த ஏகாதசி விரதம் இருந்த பலன். இந்த விட்டல பக்தர்களை பத்தி சொல்ல சொல்ல இந்த சோக்கா மேளர்னு ஒருத்தர் இருந்தார். சோக்கா மேளருடைய கதையை கேட்டா நம்மளுடைய இதுதான் பக்தி அப்படிங்கிறது நமக்கு புரியும். நான் ஏன் அப்படி சொல்றேன்னா, அவர் மெஹர் ஜாதியை சேர்ந்தவர். நான் சொன்னது போல ஏன் நம்ம நாட்டுல உயர்குலம் தாழ்குலம் இருக்குங்கிறது இப்ப நமக்கு ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. அந்த காலத்துல இருந்தது. அவர் தன்னுடைய மகனை அழைச்சிட்டு இந்த சோக்கா மேளர் என்ன பண்ணார், அவர் இருந்த ஊர்ல இருந்து பண்டரிபுரம் போய் விட்டலனை பார்க்கணும்னு சொல்லிட்டு அங்க போனாராம். போன உடனேவே எல்லாரும் இல்ல இல்ல, நீ என்ன வர்ணத்தை சேர்ந்தவன், நீ எல்லாம் உள்ள வரக்கூடாது போ அப்படின்னு சொல்லிட்டாராம். இவர் விடாப்பிடியா திருப்பி திருப்பி அங்க போய் நிற்கும் போது ஒரு நாளைக்கு ஒருத்தர் கோவப்பட்டு அடிச்சுட்டாராம். போ போன்னு சொல்றேன் இல்ல, நீ எல்லாம் உள்ளேயே வரக்கூடாது, நீ எல்லாம் உள்ள வர்றதுக்கு உனக்கு அருகதையே கிடையாது. இல்ல நான் ஒரு தரம் விட்டலனை பார்த்துட்டு போயிடுறேன்னு, அதெல்லாம் கிடையாது போ அப்படின்னு சொல்லிட்டு இவரை அடிக்க அவர் சரி வருத்தத்தோட திருப்பி வந்துட்டாராம். என்ன பண்ணினார், சந்திரபாகா நதிக்கரையில இருக்கிற பந்தர்பூர்கிட்டயே அங்க ஒரு குடிசை போட்டுண்டு அங்கேயே இருந்துட்டு இந்த விட்டலன் கண்ணுக்கு தெரியா அந்த கோவில், நான் அங்கே ஏது பாத்துக்கிறேன், சந்திரபாகா நதியை பாத்துக்கிறேன், நான் இதுதான் விட்டலன்னு நினைச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு பக்தி பண்ணிட்டு இருந்தாராம். அப்போ அங்க பூஜை பண்றவர் ஒரு நாளைக்கு சொன்னாராம், நீங்க என்ன நேத்து யாரையான அடிச்சீங்களா அப்படின்னு ஒருத்தரை கேட்ட போது, ஆமா, ஏன் இப்ப சுவாமிக்கு தோல்ல அடிபட்டிருக்கு. ஆமா நான் அவனை தோல்ல தான் அடிச்சேன். ஏன் அவன் தோல்ல அடிச்சா இவன் ஏன் அந்த அடியை வாங்கிக்கிறான் விட்டலன் அப்படின்னு இவங்க யோஜனை பண்றாங்க. அப்ப கூட அவர் நான் தான் அவரை அடிச்சேன், வாங்க போய் அழைச்சின்னு போலான்லாம் பண்ணலையாம். அவர் நாமதேவருடைய பாட்டெல்லாம் கேட்டு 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 உருகிடுவாராம். நாமதேவருடைய பாட்டெல்லாம் அவர் பாடுவாராம். அப்புறம் அவராகவும் மராட்டியில நிறைய பாடல்கள்லாம் இயற்றி பாட ஆரம்பிச்சிருக்கிறாரு. ஒரு நாளைக்கு அவருடைய வீடு கிட்ட மழை பெஞ்சு அந்த குடிசையெல்லாம் இடிஞ்சு விழ ஆரம்பிச்சது, மத்தவங்க குடிசை கூட. அப்ப இவர் என்ன பண்ணாரு, வாங்க உங்க வீடெல்லாம் நான் கட்டித்தரேன்னு சொல்லிட்டு எல்லாரும் விட்டல விட்டல விட்டலன்னு சொல்லிட்டே போங்க அப்படின்னு சொல்லிட்டு, களிமண்ணை வச்சுதானே அந்த காலத்துல எல்லாம் கட்டுவாங்க. இப்ப கூட நீங்க கிராமத்துல பாத்தீங்கன்னாக்கா செங்கல்லாம் வச்சு கட்டியிருக்க மாட்டாங்க, களிமண் சுவர் தான், அதுக்கு மேல சாணி பூசி அதை கெட்டியாக்கியிருப்பாங்க. அதனால ஈஸியா கொஞ்சம் சுரண்டினா மண்ணு தானே வந்துரும். அப்படி கட்டும் பொழுது அந்த ஒரு இவ்வளவு உயரத்துக்கு கட்டின சுவரு இவங்க கீழே உக்காந்து பூசிக்கிட்டு இருக்கிறாங்க, அந்த களிமண்ணை அப்படியே சாஞ்சிடுச்சு. அது கூடவே 4-5 பேர் வந்து இறந்துட்டாங்க. அப்ப எல்லாரும் மக்களும் வந்து, பத்தியா நீ கடைசியில அவரை வந்து விட்டலனையே பார்க்க விடல, அவர் இறந்தே போயிட்டார், அவர்தான் பக்தர்னு நமக்கு எப்படி தெரியும் அப்படின்னு ஒருத்தர் கேட்ட பொழுது சொன்னாராம், கொஞ்ச நாள் கழிச்சு அது அந்த இடிபாடுகள்லேருந்து ஒருத்தரையும் எடுக்க முடியல, கொஞ்ச நாள் கழிச்சு எடுத்த போது இந்த தேகமெல்லாம் இந்த சதையெல்லாம் போய் வெறும் எலும்பு மட்டும் இருந்துதான். ஒருத்தர் கிட்ட போய் பார்த்தா அந்த எலும்பு இல்ல, விட்டல விட்டல விட்டலன்னு சத்தம் போட்டுதான். அப்படியே மிரண்டு போயிட்டாங்களாம். இதல்லவோ பக்தி. ஏப்பா ஒருத்தன் உயிரோட இருக்கிற போதுதான் விட்டல சொன்னான், அவனை உள்ளேயே வர விடல, அவனை அடிச்சோம், அந்த அடியே விட்டலன் வாங்கிக்கிட்டான். இப்ப அவனோட எலும்புன்னா விட்டலா விட்டலாங்குது அப்படின்னா அவன் அல்லவோ பக்தன் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட எலும்பெல்லாம் எடுத்து அந்த கோயிலுக்கு அங்க பக்கத்திலேயே அவருடைய சமாதி கட்டப்பட்டு இருக்கிறது. வேண்டா உள்ள வராதன்னு சொன்னவனை இன்னைக்கு கோவில் வாசல்லையே அவருக்கு சமாதி இருக்கு அப்படின்னாக்கா, அந்த விட்டலனை போல ஒரு எளிய கடவுள். இப்ப முருகனை கூட சொல்லுவாங்க, அவ்வை இருக்கிற இடத்த தேடி வந்தார். அதே போல விநாயகரையும் சொல்லுவாங்க. ஆனா விட்டலன் எப்படின்னு கேட்டா, எல்லா தெய்வங்களிலும் மிகவும் எளியவன், எல்லார்கிட்டையும் அன்பு செலுத்துறவன், உண்மையிலேயே ஓடி வருகின்ற கடவுள் அப்படின்னாக்கா விட்டலன் தான். இன்னைக்கு 3 கதையும் எனக்குமா விட்டலன் பத்தி சொல்லி, இப்பதான் நாங்க சென்னையில் பண்டரிபுரம் பண்ணினோம். இப்ப Pillayarpatti யில் ஒரே பண்டரிபுரமா இருக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஜெய் ஜெய் விட்டல, ஜெய் ஹரி விட்டல, ஜெய் ஜெய் விட்டல, ஜெய் ஹரி விட்டல.